விசிக தலைவர் வராருப்பா, லோக்கல்ல இவர் தான் முக்கியமான பொறுப்பாளர், இவர்கிட்ட போனா நமக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பகத்தன்மை வரணும். இவர்கிட்ட போனா மொட்டை அடிச்சிருவாருன்னு நினைக்க கூடாது. விசிகாக்காரன் வராம்பா ஒதுங்குப்பாங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உன்னை தேடி வீடு தேடி வரணும், கதவை தட்டணும். அண்ணே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, நீங்க நினைச்சாதான் முடியும். அந்த நம்பகத்தன்மையை வளர்த்தெடுக்கணும். அதுதான் லீடர்ஷிப். பொதுமக்கள் இன்னும் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கையை பெறுவது உங்கள் நடவடிக்கைகளில் இருந்துதான். என்ன அவங்க எல்லாரும் பார்த்துட முடியாது, உங்க மூலம் தான் என்ன பார்ப்பாங்க. உன்னை பார்க்கும்போது என் முகம் அவங்களுக்கு தெரியும். உன் கழுத்துல கிடக்கிற நீலம் சிவப்பு பார்த்த உடனே இது திருமாவளவன் கட்சி தானே அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க வந்து நீங்க போகும்போதே என்னையும் சுமந்துக்கிட்டே போறீங்க. உங்க முகத்துல என் முகமும் இருக்கு, உங்கள் புன்னகையில் என் புன்னகை இருக்கிறது, உங்கள் கோபத்தில் என் கோபம் இருக்கிறது, உங்களுடைய நன்னடத்தைகளில் என் நடத்தை வெளிப்படுகிறது. அப்படிதான் இந்த இயக்கம் மக்கள்கிட்ட செல்வாக்கு பெறுகிறது. அப்ப நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த அமைப்பின் மீதான நம்பகத்தன்மையை வளர்த்தெடுக்க வேண்டும். அதுதான் ஒவ்வொரு பொறுப்பாளருடைய கடமை.